சார் வணக்கம் சார். இது அப்பா மக கேரக்டர் சார். இந்த அப்பா மக கேரக்டர் வந்து அப்படி தத்ரூபமா நடிச்சு காமிக்கிறேன் சார். என் ஒரே மகளை கங்காரு மடியில வச்ச மாதிரி வச்சு வளர்த்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி ஒரு இராணுவத்துல அதிகாரியாக்கி அவருக்கு ஒரு சலிட் அடிக்கணும்னு நினைச்சேன் சார். ஆனா அவ காதல்ங்கிற வலையில விழுந்து ஒரு காமுகட்ட பலியாகி அந்த கூட்டம் என் மகளை முச்சந்தில வச்சு முச்சந்தில வச்சு முச்சந்தில வச்சு மொட்டை எடுத்துட்டாங்க சார். முச்சந்தில வச்சு மொட்டை எடுத்துட்டாங்க. ஆண்டவா, இதுக்கு ஒரு விடிகாலம் இல்லையா? ஆண்டவா, விடிகாலம் இல்லையா? முச்சந்தில வச்சு மொட்டை எடுக்கிறதா கேவலப்பட்டுட்டாலே என் மகன். இது வந்து புதுவிதமான நாட்டாம. ஏமா இருளாய் கிழவி, உனக்கு ஏழு கழுத வயசாகி போச்சு. அதுதான் சின்ன சிறுசுக தெரியாம தப்பு பண்ணுதுங்கன்னா நீ விளக்கத்தை சொல்லி தப்ப சுட்டி காட்டி திருத்துறதை விட்டுப்புட்டு நீ என்னடான்னா தப்புக்கு உடனே அதுகளுக்கு ஜெயிஞ்சக் போட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் வந்து உன் வயசுக்கு ஏத்த வேலையா? அதனால தப்பு செஞ்ச அந்த சின்னஞ்சிறுசுல விட்டுக்கிட்டு உனக்கு தான் வினோதமான தண்டனை இந்த நாட்டாம தரப்போறேன். என்ன தண்டனை தெரியுமா? புது விதமானது. தில்லானா மோகனாம்பாள்ல வர்ற பத்மினி ஆறுன நலந்தானா என்ற பாட்டை எல்லாரும் முன்னாடியோ இந்த ஆல மரத்து முன்னாடி அந்த பாட்டை நலந்தானா பாட்டை பத்மினி மாதிரி உன் வயசுக்கு நீ டான்ஸ் ஆடுற. இது ஊர் மக்கள் பார்க்கணும். இதுதான் புது நாட்டாமையோட தீர்ப்பு.
அம்மா, வெளிநாடு போய் நான் சம்பாதிச்சு வந்தேன். அந்த காசை கொண்டாந்து நீங்க அனுப்பின்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீ செத்து போயிட்டியம்மா. அம்மா எங்கம்மா இருக்க? அம்மா எங்க இருக்க? அம்மா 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 எங்கம்மா இருக்க? அம்மா ஐயோ, அம்மா.
நடந்து முடிந்த ஆடிஷன்ல இருநூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த இருநூறு பேர்ல பத்து பேர் மட்டும் செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த பத்து பேர்லையும் சிறப்பான நடிப்பு, துல்லிதமான நடிப்பு அப்படின்னா இந்த ரெண்டு பேர் யாரு? நான் மாரியப்பன், அந்த செந்தில் சார், ரெண்டு பேருமே சிறப்பான நடிப்பா நடிச்சு காட்டினாங்க. நன்றி.